ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் Jana Bala. இன்றைக்கி என்ன நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, எல்லா பேரும் அவங்க ஊரில் பார்த்துருப்பீங்க. இப்போ யாராவது இறந்தாங்கன்னா இப்போ உங்கள் ஊர்லலாம் எப்படி நடக்குது? எல்லாம் போகிறோமா? முன்ன எல்லாம் பார்த்தா ஊரோடு இருப்பாங்க. அப்புறம் அந்த சமுதாயம் மட்டும் இருந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு நாள் யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. அப்போ அவங்க கட்ட வரின்னு சொல்லி அவங்க கஷ்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போயிட்டு அவங்களா முடிஞ்சதை ஐம்பது நூறு எழுதுவாங்க. இப்போ காலப்போக்கில் அப்படியே பார்த்தீங்கன்னா யார் இறந்தாலும் யாருமே வந்து இது பண்ணுறதில்ல. அவங்கவுங்க அவங்களோட சொந்தக்காரங்க மட்டும்தான் அதில் கலந்துக்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்கிட்டாங்க. முன்னாடி ஊரோடு இருந்தவங்க இப்போ ஊர்லேருந்து அவங்க ரொம்ப முக்கியமானவங்களாக இருந்தால் மட்டும் வர்றது. அதேமாதிரி வீட்டில் சொந்தக்காரங்க பார்த்தா சொந்தக்காரங்க மட்டும்தான் இப்போதைக்கு வந்து அந்தந்த குடும்பத்தில் வந்து நிற்கிறாங்க. ரொம்ப அப்படியே தலைகீழாக மாறிக்கிட்டு போகுது. இறப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து அவங்க கஷ்டத்தில் நம்மெல்லாம் தோள் கொடுப்போம் அப்படின்னு இருந்த காலம் மாறி இப்போ யாராவது இறந்தாங்கன்னா அவங்க பார்த்துக்குருவாங்கப்பா, அவங்க வீட்டாள் வந்தால் போதும், இல்லை நம்மளுக்கு இவன் வந்திருக்கானா, இல்லை இவன் வீட்டிலேருந்து வருவாங்களா, இவன் எந்த ஊரில் இருக்கான், இப்படிலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி போகிற காலத்தில் போயிட்டு மொய் எழுதுகிறோமோ இல்லையோ, இறந்த வீட்டில் போயிட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கையெழுத்து போட்டு வரணும் போல். அப்போ தான் நம்ம செத்தாலும் வருவாங்க போல். அதனால் காலம் வந்து ரொம்ப மாறிக்கிட்டு இருக்குது மக்களே. அதனால் உறவுகளை நேசிங்க. ஏன்னா லாஸ்ட் இருக்க அந்த கூட இருக்க ஒரு பத்து பேர் இருபது பேருமே நம்ம உறவு தான் வந்து நிற்பாங்க. அதுவுமே இப்போ பழகுன பழக்கத்துக்கெல்லாம் யாருமே வர மாட்டேங்கிறாங்க. ஒரு விஷயம் பார்த்தீங்களா, முன்னாடி அவங்க ரொம்ப பண்ணியிருக்காங்கப்பா, ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்கப்பா, நம்ம போய் நிற்கணும் அப்படின்னு தான் வர்றாங்க. தவிர இன்றைக்கி அப்டேட்டில் வந்து என்னென்னா ஒரு எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் வந்துடுச்சு, பொறாமை, போட்டி. இவனுக்கு ஏன் நம்ம போகணும், வசதியாக இருக்கானா, பணக்காரனாக இருக்கானா, இவன் நம்ம போனால் வருவானா, இவன் இவனால் நம்மளுக்கு எதாவது பயனுள்ளதாக இருக்கா, இந்த மாதிரிலாம் எல்லாமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து இறப்பு கூட இப்போ ரொம்ப மோசமாக கேவலமாக போய்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு ஊரே வந்து நின்ற இடத்துல இன்றைக்கி ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இருந்து நிற்கிற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதனால் இனி வர்ற காலத்தில் இறக்குறதுக்கு முன்னாடி வந்து பணம் இருக்கோ இல்லையோ, நம்மளே வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து பணத்தை முன்னாடி கொடுத்து வச்சிடணும் போல். கூட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, ஊருக்காரனாக இருந்தாலும் சரக்குக்கு இவ்வளோன்னு சொல்லி இதெல்லாம் பணம் நம்ம ரெடி பண்ணி முன்னாடியே வச்சுட்டு சேர்த்தா மட்டும்தான் இன்றைக்கி இருக்க சமுதாயம் வந்து நம்ம பின்னாடி நிற்கும். அதனால் தயவு செய்து வந்து எதில் கூட இருக்கிறோமோ இல்லையோ, இறப்புன்னு தெரிஞ்சால் அவங்க கூட போய் ஒரு அரை மணி நேரம் நம்ம இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை பார்ப்போம். இன்றைக்கி எல்லாமே கிராமத்துலேயுமே மாறிக்கிட்டு இருக்குது. உங்கள் கிராமத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் கிராமத்தில் ஊர் ஊரோடு ஒன்றா இருந்தாங்க. அப்புறம் உரமுறை மட்டும் நின்றுச்சு. இப்போ கடைசியில் பார்த்தா அந்தந்த குடும்பம்தான் அவங்கள பார்த்துக்கணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. பார்க்க முடியல. ஒரு பத்து இருபது பேர் கூட கூட வர்ற மாதிரி கூட இல்லை. அந்த மாதிரி ரொம்ப மோசமான ஒரு காலத்தை தள்ளி போய்கிட்டு இருக்கோம். இது உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உண்மை தான் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.